ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. பெரியோர்களோடு பேசும்போது சில சொற்கள். தேவரீர் தாங்கள், அடியேன் நான், எழுந்தருள வேண்டும் தாங்கள் வரவேண்டும், எழுந்தருள பண்ணு பெரியவர்களை அழைத்து வர அல்லது சாலக்கிராமம் கிரந்தம் முதலியவைகளை எடுத்து வரச் சொல்லுதல். திருவுள்ளம் பற்ற வேண்டும், பிரதிகிரகிக்க வேணும், ஸ்வீகரிக்க வேணும், அங்கீகரிக்க வேண்டும். சுவாமி என்ன சாதித்தது? தாங்கள் என்ன சொன்னீர்கள்? திருமேனி பாங்கா, உடம்பு சௌகரியமா? சுவாமி திருநாமம் தங்கள் பெயர். தேவர் ஸ்ரீகிராமம் தேவர் எவ்விடம் தங்கள் ஊர் பெயர். சுவாமி திருமாளிகை தங்கள் வீடு. அடியேன் குடிசை என் வீடு. திருச்செவி சாத்த வேணும், காது கொடுத்து கேட்க வேண்டும். கட்டாட்சிக்கணும், பார்க்க வேண்டும். திருவுள்ள சீற்றம் அல்லது திருவுள்ள கலக்கம், கோபம். உபேக்ஷை கவனியாதிருத்தல். சுவாமி தேவிகள் தங்கள் மனைவி. ஸ்ரீமுகம் கடிதம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.